நண்பர்கள் அனைவருக்கும் என் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கவிதைக்கும் எனக்கும் கொஞ்சம் வெகு தூரம். அதான் நான் கவிதைகளை பற்றி பேசி என்னுடைய முட்டாள்தனத்தை இங்கே இருக்கக்கூடாது. கவிதைகளை பற்றி பேசுவதற்கு மிகுந்த, எழுதுவதற்கும் மட்டுமல்ல வாசிப்பதற்கும் மிகுந்த கூர் உணர்வு, கொஞ்சம் மென்மையான இதயம், இவையெல்லாம் அவசியம். அதெல்லாம் எனக்கு கிடையாது. எல்லாம் முழுக்க முழுக்க மரத்து போன மனசு. ஆனால் ஆனால் நண்பர் மேகவண்ணனை பற்றி நான் நிறையவே பேசலாம். நண்பர் மேகவண்ணன் எனக்கும் கிட்டத்தட்ட இருபது வருடங்களாக எனக்கு அவரோடு தோழமை உண்டு. அந்த தோழமை புதிய தடம் பத்திரிகைக்கு ஊடாக ஆரம்பித்தது. நாங்கள் நடத்திய இதழ்களிலே மேகவண்ணன் எழுதியிருக்கிறார். நாங்கள் நடத்திய அம்மா சிற்றிதழிலே ஒரு அட்டைப்பட கவிதையாக கூட மேகவண்ணனுடைய ஒரு மிக முக்கியமான கவிதையை நாங்கள் வெளியிட்டிருக்கிறோம். இதை தவிர இன்றைக்கு நாடு இருக்கிற சூழல் உங்களுக்கு தெரியும். தனிய இந்தியா மட்டுமில்ல, இலங்கை, பிரான்ஸ், மேற்கு ஐரோப்பா, அமெரிக்கா, எல்லா இடமுமே ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு மோடி உருவாகி கொண்டிருக்கிற காலம் இது. இந்த காலங்களிலே நம்முடைய தனி மனித சோகங்களை, துயரங்களை, காதல் தோல்விகளை ஒரு புற எழுதுபவர்கள் எழுதட்டும், ஒரு புறத்தை மனுஷபுத்திரன் ஒருவர் போதும் எழுதி முடிப்பதற்கு நம்முடைய ஒரு நீண்ட அரசியல் கவிதை பாரம்பரியம் தமிழிலே உண்டு. மகாகவி பாரதி, பாரதிதாசனில் ஆரம்பித்து அதற்கு பின்பு சிவசேகரம், சேரன், வாயசே ஜெயபாலன், மதிவண்ணன் என்று ஒரு நீண்ட பாரம்பரியம் உண்டு. அந்த பாரம்பரியத்திலே மிக குறைவாக எழுதினால் கூட மிக முக்கியமான அரசியல் கவிதைகளை எழுதக்கூடியவராக தோழர் மேகவண்ணன் இருக்கிறார். அந்த ஒரு விஷயம்தான் என்னையும் மேகவண்ணனையும் இணைத்து வைத்திருக்கிறது. கவிதையிலே மேம்போக்காக படித்து பார்த்தால் அமலாபால், லதா, சிவாஜி கணேசன், பானுப்பிரியா எல்லாம் எழுதியிருப்பார். ஆனால் அவற்றின் உள்ளே ஓர், அவரே சொல்வது மாதிரி, பிரபலம் பிரபலமடையாத ஒரு ஊரின், பிரபலமடையாத ஒரு கவிஞனின் அரசியல் குரல் அங்கே ஒளிந்திருக்கிறது. நண்பர்களே, கவிதை வந்து அரசியல் பிரச்சாரத்துக்கு மிக முக்கியமான ஒரு சாதனமாக உலகளவில் இருந்ததை நாம் அறிவோம். பப்லோ நெருதாவில் இருந்து ஈழத்தில் முகிழ்த்த நூற்றுக்கணக்கான கவிஞர்கள் வரை, அல்லது இங்கே தெலுங்கானா புரட்சி காலத்திலே அங்கே எழுந்த கவிஞர்கள் கத்தார் போன்றவர்களை நமக்கு உதாரணம் தெரியும். அந்த இடம் தமிழ்நாட்டில் மிகச் சிலரால் மட்டுமே நிரப்பப்படுகிறது. புதிதை பாட வேண்டும், பாசிசத்தை எதிர்த்து பாட வேண்டும், அதிகாரத்தை கேள்வி கேட்டு பாட வேண்டும் என்று சொன்னால் இதெல்லாம் ஒரு லேபிள் கவிதைகள், முற்போக்கு எழுத்தாளர் சங்க கவிதைகள் என்று முத்திரை குத்திவிட்டு இந்த தூய இலக்கியவாதிகள், தூய சிறுபத்திரிகையாளர்கள் நம்மளை ஒதுக்கி விடுகிறார்கள். அதை பற்றி நமக்கு கவலை இல்லை. நம்முடைய அரசியல் கவிதை குரல்கள், மதிவண்ணனுடைய கவிதை ஒன்று சொல்ற மாதிரி, என்னை கட்டியிருக்கும் சங்கிலிகளை என்னால், நான் வரிகளை சரியாக சொல்கிறேனோ தெரியாது, அந்த சாராம்சத்தை சொல்கிறேன். என்னை பிணைத்திருக்கும் சங்கிலிகளை என்னால் அறுத்தறிய முடியாவிட்டால் கூட கடைசி வரை அவற்றை பற்களால் நன்னிக்கொண்டாவது இருப்பேன் என்று அவருடைய கவிதை ஒன்று இருக்கு. அது போல நம்மால் முடிந்த அளவுக்கு கவிதையின் மூலம் அரசியலை, எதிர் பண்பாட்டை, ஜாதிய ஒழிப்பை, பால்நிலை சமத்துவத்தை, பால் புதுமையினரின் உரிமைகளை பாடுவது, எழுதுவது மிக முக்கியம் என்று நான் கருதுகிறேன். அதுவும் அப்டிராக்டா இல்லாம, அருபமா இல்லாம, இருண்மையா இல்லாம, என்னுடைய வாசக மனையிலிருந்து நான் சொல்கிறேன், மிக தெளிவாக உரத்து நம்முடைய சமூகத்திற்கு சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயத்தில் நாங்கள் இன்றைக்கு இந்த இந்துத்துவ பாசிச சூழலுக்குள் வாழுகிற நிலைமையில நாங்கள் இருக்கிறோம். இதுக்கு நல்ல உதாரணம் உண்டு. பலஸ்தீன விடுதலை கவிதைகள் நம்மளுக்கு தெரியும், படித்திருப்பீர்கள். தமிழிலே தொகுப்பாக இரண்டு மூன்று பேர் அதை மொழிபெயர்த்து, நுகுமான் மொழிபெயர்த்திருக்கிறார், யமுனாராஜேந்திரன் மொழிபெயர்த்திருக்கிறார். அந்த கவிதைகள் நான் எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு நான் பதினாறு வயசா இருக்கும் போது யாழ்ப்பாணத்தில் வெளியாச்சு. நம்முடைய விடுதலை இயக்கங்களுடைய துப்பாக்கிகள் அல்லது அவருடைய பிரச்சார கூட்டங்கள் இளைஞர்களை இயக்கத்திற்கு திரட்டியதை விட அந்த கவிதைகள் திரட்டிய இளைஞர்கள் தான் அதிகம். அவ்வாறு இயக்கத்திற்குள் உள்வாங்கப்பட்ட இளைஞர்களில் நானும் ஒருவன். அந்த பலஸ்தீன கவிதைகள் ஒவ்வொன்றும் எங்களுக்கு அந்த காலத்திலே மனப்பாடம். ஏனென்றால் பலஸ்தீனத்துடைய நிலைமைகளும் ஈழத்தின் நிலைமைகளும் அந்த கால பகுதியிலேயே ஏறத்தாழ ஒன்றாகத்தான் இருந்தன. அங்கேதான் அரசியல் கவிதையின் முக்கியத்துவம் இருக்கிறதாக நான் நம்புகிறேன் நண்பர்களே. ஆகவே தொடர்ந்தும் நண்பர் மேகவண்ணன் நண்பர் மேகவண்ணன் திராவிட இயக்க அரசியலிலே மிக ஆழமாக ஊறி திளைத்தவர். தொடர்ந்தும் நம்முடைய அரசியல், இன்றைய நம்முடைய அரசியல் என்பது திராவிட இயக்க அரசியல் தான், தமிழ்நா தமிழ்நாட்டையும் இந்தியாவையும் பொறுத்தளவிலே. மேலும் உக்கிரத்துடனும் வீச்சுடனும் தன்னுடைய கவிதைகள் மூலம் நம்முடைய இயக்க கருத்துக்களையும் இந்த சமூகம் குறித்து, இந்த சாமிய சாதிய சமூகம் குறித்து நமக்குள்ள எதிர்ப்புகளையும் கவிதைகளாக, சொற்களாக மக்களிடையே எடுத்துச் செல்ல வேண்டும் என்று அவரை வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி.